ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் பீரோவில் பணம் வைப்போம். அந்த பீரோவில் இதை மட்டும் வைக்காதீங்க. தங்கம், நகை, பணம் அதிகம் சேரணும்னா பீரோக்குள்ள இந்த பொருளை வைத்து பாருங்கள் அப்படின்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அது என்ன பதிவு, என்ன மாதிரியான பொருளுன்றத இந்த வீடியோவில பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் பீரோவுல எந்த பொருளை வைக்கலாம், எந்த பொருள் வைக்க கூடாதுன்றது உங்களுக்கு தெரியும். வாஸ்து முறைகளை முறையாக பின்பற்றி சரியான திசையில பீரோவை வைக்கும் போது பணம் மற்றும் நகை அதிகரிக்கும் நம்பிக்கை உள்ளது. அந்த வகையில் பீரோவை எந்த திசையில் வைக்கலாம், பீரோவை வைக்க கூடாத பொருள்கள் என்ன, பீரோவில் பணம் சேர பரிகாரம் ஏதாவது உள்ளதா என்று இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். வாஸ்து முறைப்படி எட்டு திசைகள் இருந்தாலும் பீரோவை வைப்பதற்கான சரியான திசை தென்மேற்காகுங்க. தென்மேற்கு திசையில் பீரோ இருந்தால் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். அதாவது நேர்மறை ஆற்றல்னா பீரோக்குள்ள வைக்கும் பணப்பெட்டி அல்லது நகைப்பெட்டியை எந்த திசையில் வைக்கலாம், ஆனால் தெற்கு திசையில மட்டும் வைக்க கூடாது. அதே போல முடிந்தவரை குபேரனுக்கு உரிய திசையானது வடக்கு திசை பார்த்து வைப்பது மிகவும் நல்லது என்பார்கள். பீரோவை என்னென்ன பொருட்களை வைக்க வேண்டும், எதை எதை வைக்க கூடாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில நீண்ட காலம் பயன்படுத்தாமல் சேதமடைந்த அல்லது வந்து முற்றிலும் பயன்படுத்தாமல் வீணாகி கிடைக்கும் பொருட்களையும் உடனே அப்புறப்படுத்தல் வேண்டுங்க. இந்த பொருளை பீரோவில் இருந்தால் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக்கிவிடும். என்னென்ன வைக்க கூடாதுன்றத பார்க்கலாம். அதே போல துவைக்காத துணியும் வியர்வை வாசனை உள்ள துணிகளையும் பீரோவில் வைக்க கூடாது. இதுவும் வீட்டில் எதிர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். கூர்மையான பொருள்கள், குறிப்பாக கத்திரிக்கோல், அரிவாள், கத்தி போன்ற ஆயுதங்களை வீட்டு பீரோவில் வைக்க கூடாதுங்க. உடைந்த பொருள்களையும் வைக்க கூடாது. அதிலும் உடைந்த கண்ணாடி பொருள்கள் வைக்கவே கூடாது. சீப்புகளை ஒரு சிலர் பீரோவில வைக்காங்க, அந்த மாதிரி சீப்பும் வைக்க கூடாது. முக்கியமானது தலைமுடியை சரி செய்ய உதவும் சீப்பை வைக்கவே கூடாதுங்க. பண வரவு பீரோவில் தங்கு தடையின்றி கிடைக்க பச்சை கற்பூரத்தை ஒரு சிறிய துணியில வைத்து கட்டி பீரோவில வைக்கலாம். அல்லது பச்சை கற்பூரத்தை வெள்ளிக்கிழமைகளில் தண்ணீரில் கலந்து வீடு ஃபுல்லா தெளித்து வந்தாலும் வீட்டில் உள்ள எதிர்மறை அதிர்வுகளை போக்கலாங்க. அடுத்ததா ஒரு பரிகாரம் என்னன்னா கொண்டக்கடலை பச்சரிசி, அதாவது பச்சரிசி, வெள்ளை கொண்டக்கடலை, துவரம் பருப்பு, இந்த மூன்றையும் ஒவ்வொரு கைப்பிடி எடுத்து பூஜை அறையில வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வேண்டும். வழிபட்டு வந்தால் செல்வ செழிப்பும் வந்து அதிகரிக்கும். ஒரு பச்சை நிற துணியில இந்த தானியங்களை சேர்த்து சிறிய மூட்டையாகவும் கட்டி கொள்ள வேண்டும். இந்த முடிச்சினை பீரோவில் வைத்து விட்டால் போதுங்க. வார வாரம் வீட்டிற்கு சாம்பிராணி காட்டி வர வேண்டும். மூணு மாதம் கழித்து இந்த மூட்டையில் உள்ள தானியங்களை ஓடும் நீரில் அல்லது கால்படாத இடங்கள்ல போட்டு விட்டுடுங்க. பிறகு இன்னொரு துணியில இந்த தானியங்களை கலந்து எடுத்து பீரோவில் அதே இடத்தில் வைத்து வழிபட்டு வர வேண்டும். இப்படி செய்து வருவதால் கடன் தொல்லை, நிதி நெருக்கடி, நிலப்பிரச்சனை அனைத்தும் தீரும். நகைப்பெட்டி அல்லது பணப்பெட்டி, அதே போல ஒரு வெந்தயம், அதாவது வெந்தயம், பச்சை க பயிறு, பச்சை கற்பூரம், இந்த மூன்றையும் கலந்து பூஜை அறையில வைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிறகு இந்த மூன்றையும் நல்ல நேரம் பார்த்து பீரோவில் வைக்கும் பணம் வைக்கும் இடத்துல அல்லது பணப்பெட்டி, நகைப்பெட்டி தூவி விட வேண்டுங்க. வாரம் க ஒரு நாள் கழித்து, அதாவது வாரம் கழித்து இந்த பொருளையும் கால்படாத இடத்துல போட்டு விட்டுருங்க. மீண்டும் அதே போல மூன்று பொருள்களையும் கலந்து வைக்க வேண்டும். இதனால பணம் தங்கு தடையின்றி வந்து சேரும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்பிக்கையும் கூடங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களை வீட்டுல வந்து செய்து பாருங்க. சம்பாதிக்கக்கூடிய பணமும் வந்து கொஞ்சமாவது மிச்சமாகும். வீட்டிலும் வந்து லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்குங்க. வீண் செலவுகள் வராமலும் தவிர்க்கலாம். நீங்களும் உங்க வீட்டுல பணப்பெட்டியில இந்த மாதிரியான இந்த பதிவுல சொன்ன மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து பார்த்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவுல சொல்லக்கூடிய அனைத்துமே நான் வந்து எங்க வீட்டுல செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கேன். அதை தான் வந்து உங்களுக்கு பதிவா போட்டிருக்கேன். இந்த பதிவை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல இந்த மாதிரி செய்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை நீங்களும் உங்க வீட்டுல பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி செல்வ செழிப்பை உண்டாக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். இந்த பதிவை இப்பதான் பாக்குறீங்கன்னா இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. என்னோட சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுத்து கொண்டே இருங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.